Friends, welcome to Sameeras Kitchen. இன்றைக்கி நம்ம paneer bhurji எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஒரு 200 கிராம் அளவுக்கான பன்னீர் எடுத்திருக்கோம். இதை ஒரு 2 டைம் தண்ணியில் வாஷ் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இது போல் உதுத்து எடுத்துக்கலாம். இது போல் உதுக்கிறது இல்லாட்டி நீங்கள் ஸ்க்ராப்பரை வச்சு நம்ம கேரட் துருவுறோம் இல்லைங்களா, அதில் வச்சு துருவி கூட எடுத்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இது போல் கைகளாலேயே இது போல் உதுத்து விட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம பன்னீர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம இப்போ ஒரு பேன் வச்சுருக்கோம். பேன் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃப்ளேமை மீடியம் சிம்முக்கு மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்திருக்கோம். இதில் நீங்கள் பட்டர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்திக்கலாம். இந்த கீ நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திருக்கோங்க. சீரகத்துக்கு பதிலாக சாஜீரா சேர்த்திங்கனாலும் இன்னும் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கி சீரகம் தான் சேர்த்திருக்கோம். அடுத்ததாக பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய வெங்காயம் நல்லா ஃபைன் சாப் பண்ணதை இப்போ இந்த சீரகத்தோடவே சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். நமக்கு நிறம் மாறினா போதுமானது. நீங்கள் பன்னீர் வந்து நம்ம வீட்லேயே கூட செய்துக்கலாங்க. நம்ம பால் வந்து லைட்டாக எலுமிச்சைப்பழம் புழிஞ்சு திரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மஸ்லின் கிளாத்தில் வச்சு நீங்கள் டைட் பண்ணி வடித்து எடுத்திங்கன்னா ஈஸியாகவே நம்ம வீட்லேயே பன்னீர் மேக் பண்ணிடலாம். அந்த வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகாய் மட்டும் நல்லா ஃபைன் சாப் பண்ணிவிட்டு அதுவும் சேர்த்திட்டு, கூடவே இஞ்சி பூண்டு விழுது பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தி நல்லா பச்சை மணம் போனதுக்கப்புறமா இங்கே நம்ம மிளகாய் பொடி பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தி இந்த வெங்காயத்தோடவே சேர்த்தி இந்த மசாலா பொடியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். இங்கே வெங்காயத்தோட ஈரம் இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்திருக்கேங்க. அப்படி இல்லாட்டி இந்த பவுடரெல்லாம் நம்ம தண்ணியில் கொஞ்சமாக கலந்துட்டு கூட ஒரு பேஸ்டாட்ட, ஒரு சாந்து பேஸ்டாட்ட சேர்த்து கூட நீங்கள் இந்த வெங்காயத்தோடு சேர்த்திக்கலாம், நல்லா உங்களுக்கு இருக்கும். அடுத்தது தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி அதுவும் ஃபைன் சாப் பண்ணதை சேர்த்திருக்கோம். இந்த கரம் மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறமா அந்த எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு வர்ற டைமில் இந்த தக்காளியும் சேர்த்தி நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா தக்காளி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நமக்கு குக் ஆகிடும். நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா தக்காளி கொஞ்சம் காய்வாட்டாக இருந்ததுனால கொஞ்சம் டைம் எடுக்குது. நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நிறமும் கொடுக்கும். அதில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் போய் தக்காளி நல்லா வதங்கி அந்த எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வர்ற டைமில் பார்த்திங்கன்னா நம்ம உதுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா இந்த பன்னீர், இந்த பன்னீரையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து கொடுத்துடலாங்க. இந்த paneer bhurji பார்த்திங்கன்னா நமக்கு சப்பாத்தி கூட, நான் கூட, பராட்டா கூட, கூடவே நம்ம இந்த ஃபுல்கா அது மாதிரி எல்லாம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மார்னிங் டிஃபனுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இதை ட்ரை பண்ணலாம். இந்த ஈரப்பதம்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துடுங்க. கொஞ்சமாக கடைசியாக கொஞ்சம் கசூரி மேத்தியை நசுக்கி சேர்த்திடலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஆல்ரெடி நம்ம நெய் சேர்த்திருக்கோம், அதுவே பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல சூப்பராக இருக்கும். இது இன்னி கூட ட்ரையாக பண்ணினோம் அப்படின்னா நீங்கள் இந்த சமோசா கூட இல்லை பராட்டா கூட, ஸ்டஃப்டு பராட்டா கூடலாம் வச்சு நீங்கள் செய்கிறதுக்கு இன்னும் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபுல்கா கூட வச்சு சாப்பிட்றதுக்காக தான் நம்ம இந்த மாடலில் செய்திருக்கோம். நம்ம செய்த இந்த paneer bhurji பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சமீராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.